என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லெந்து நாட்கள்ல எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு போகிற இந்த பயணத்தை தான் ஒவ்வொரு இடத்திலும் என்ன நடந்தது, இதை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோடு கூட சம்பந்தப்படுத்தி நம்ம இந்த தியானத்தை தியானித்து வருகிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இந்த ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு இடத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பாடமாக அவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இதுல நீங்க இந்த பைபிள் குவிஸ்ல கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் இங்கே கொடுக்கப்படுகிற வேத பகுதியை தயவு செய்து நீங்க படித்து முடிங்க. ஒருவேளை ஃபுல் பைபிள்ல நான் படிக்க தவறிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க அட்லீஸ்ட் இந்த நியூ டெஸ்ட்மெண்ட்டை முடிக்கிறதற்கு, இந்த 40 நாட்கள்ல முடிக்கிறதுக்கு பிரயாசப்பட உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். தேவனுடைய கிருபை நம்மை தாங்குவதாக. பிரியமானவர்களே, நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம் ராமசேஸ். இந்த ராமசேஸ்ல இருந்து அவங்க அடுத்தது யாத்ராகமம் 12ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல, யாத்ராகமம் 12:37 வசனத்துல சுக்கோத்து அப்படின்ற ஒரு இடத்துல பாளையம் இறங்குகிறார்கள். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகள் தவிர 6 லட்சம் புருஷராய் இருந்தார்கள். 6 லட்சம் புருஷர்களோடு கூட சுக்கோத்திலே வந்து பாளையம் இறங்கினார்கள். இங்க நடக்கிற ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்பாக சுக்கோத் என்று சொன்னால் பூத்ஸ், அதாவது சாவடி. நம்ம இந்த தேர்தல் நேரங்கள்ல டெம்பரவரியாக ஒரு இடத்தை அமைத்து சாவடி என்று சொல்வார்கள், வாக்கு சாவடி என்று சொல்வார்கள், பூத்ஸ் என்று ஆங்கிலத்தில் பேர். இந்த சுக்கோத்து என்றால் temporary booths or temporary tent, அதாவது தற்காலிகமான கூடாரம், தற்காலிகமான சாவடி என்று அர்த்தம். இது ஒரு சிறிய கூடாரம். பிரியமானவர்களே, இந்த சுக்கோத் எங்க இருக்குன்னா யோர்தானுக்கு கிழக்கே உள்ள ஒரு சின்ன நகரம் தான் இந்த சுக்கோத். யோர்தானுக்கு கிழக்கே இருக்கிற ஒரு சின்ன நகரம். இந்த சுக்கோத் தான் பின்னாட்கள்ல கூடார பண்டிகை வருவதற்கும் காரணம். இதை சேர்ப்பு விழா அப்படின்னு சொல்லுவாங்க. விருந்து என்ற ஒரு இன்னொரு பெயரும் இதற்கு கொடுக்கப்படுகிறது. பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் இவர்கள் யூதர்கள் இதனுடைய நினைவாக இந்த சுக்கோத்துல பாளையம் இறங்கினாங்க இல்லையா, இதனுடைய நினைவாக யூதர்கள் ஒரு சிறிய கூடாரம் ஒன்றை போடுவார்கள். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கூடாரம் தான். அதை அழகா கட்டி கூரை போடுவாங்க. அந்த கூரையில பெரும்பாலான சூரிய அந்த வெளிச்சம் உள்ள வராம தடுப்பாங்க. ஆனா மழை பெஞ்சா அது உள்ள வரணும். மழை பெய்தால் அந்த அந்த கூடாரத்துக்குள்ள வரணும். ஆனால் வெயிலை தடுப்பதற்காக அவர்கள் அந்த கூடாரத்தை போடுவாங்க. அது எதற்கு அப்படின்னா, இது டெம்பரவரி. நாம் இதுல தங்கக்கூடாது, தங்க முடியாது. வெயிலுக்கு ஒதுங்குவதற்கு, வெயிலுக்கு நிழலுக்கு அது பயன்படுத்தலாம். ஆனால் மழைக்கு அது தாங்காது அப்படின்றதற்கு நினைவாக இந்த சுக்கோத்துல கூடாரம் போடுவார்கள். அந்த டென்ட்ல தான் யூதர்கள் என்ன செய்வாங்களா, நைட்டு ஸ்டே பண்ணுவாங்க. அதுல அந்த கூடார பண்டிகையை அவர்கள் அங்கே தான் அனுசரிப்பார்கள். ரா முழுவதும் அங்கே உறங்கி அதுல அவங்க அந்த உணவை சமைத்து அங்க சாப்பிடுவாங்க. லேவியராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரத்துல 41 42வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்தின் 41 42வது வசனங்கள். வருஷந்தோறும் 7 நாள் கர்த்தருக்கு இந்த பண்டிகையை ஆசரிக்க கடவீர்கள். இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை. 7ஆம் மாதத்தில் அதை ஆசரிக்க வேண்டும். நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது அவர்களை கூடாரங்களில் குடியிருக்க பண்ணினதை உங்கள் சந்ததியார் அறியும்படிக்கு 7 நாள் கூடாரங்களிலே குடியிருக்க கடவீர்கள். பாருங்க, அவங்க கொண்டாடுற பண்டிகையில இதுதான் நீளமான பண்டிகை. 7 நாள் கூடாரங்களை தங்கியிருக்கணும். ஏன்னா சுக்கோத்துக்கு வந்து பாளையம் இறங்கி அவர்கள் அங்க தங்கி இருந்ததை தான் எங்கே ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார். பாருங்க, இது இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரம் அல்ல கூடாரத்துல வாசம் பண்ணினது. எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே ஆபிராம் குடியிருந்தான். அப்போ இது ஒரு பெரிய ஒரு முக்கியமாக தியானிக்க வேண்டிய ஒரு காரியம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் கூடாரம் தான் போட்டாங்க, ஒரு பெரிய பில்டிங்கை கட்டலை. அவங்க அந்த கூடாரம் எதற்காக அவர்கள் கூடாரம் போடுகிறார்கள்? கூடாரத்தினுடைய மேன்மை என்ன? இந்த கூடாரத்தை குறித்து 3 காரியத்தை சொல்லுகிறேன். இந்த கூடாரத்தை குறித்ததான காரியம் என்ன? முதலாவது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். பூமிக்குரிய கூடாரம், கூடாரம் என்பது டெம்பரவரி. ஆனால் தேவனால் கட்டப்பட்ட அந்த கைவேலை இல்லாத நித்திய வீடு, வீடு கட்டப்படுகிறது, கூடாரம் போடப்படுகிறது. கூடாரம் டெம்பரவரி, வீடு பெர்மனன்ட். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பூமிக்குரிய கூடாரம், நம்ம வாழ்ற இந்த கூடாரம் இது அழியும், இது டெம்பரவரி, இது நிலையானது அல்ல. ஆனா உலகத்துல இன்னைக்கு அதிகபட்சமாக நம்ம கூடாரத்துல தான் கவனம் ஜாஸ்தி செலுத்துறோம். கூடாரம் போட வேண்டும், வீடு கட்டப்பட வேண்டும். இந்த உலகத்துல நம்ம எதை செய்தாலும் அது அனித்தியம்தான், அது நிரந்தரம் அல்ல. மறந்துடாதீங்க. நம்ம போடுற எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், எந்த ஃபவுண்டேஷனா இருக்கட்டும், இல்ல பிரதர் 100 வருஷத்துக்கு ஸ்ட்ராங்கா நான் ஒரு பில்டிங்கை கட்ட போறேன், நல்லது, டெம்பரவரி. நான் இந்த வேலையில உட்காந்துட்டேன், எனக்கு இது வந்து நிரந்தர வேலை, டெம்பரவரி. நான் பாருங்க உடம்பு திடகாத்திரமா இருக்கு, டெம்பரவரி. சுக்கோத் மறந்துடாதீங்க. சுக்கோத்துல பாளையம் இறங்கும் போது தேவன் ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்கிறார். அது நிரந்தரம் இல்லை, அது தற்காலிகமானது, நிரந்தரமானது அல்ல. எனவே இந்த தற்காலிகத்துல நம்ம கவனம் வைக்கிறத மாற்ற வேண்டும். அதனாலதான் தேவன் பரலோகத்துல நித்திய வீட்டை நமக்காய் வைத்திருக்கிறார். கூடாரம் அல்ல, பரலோகத்துல கூடாரம் அல்ல, பரலோகத்துல நித்திய வீடு நமக்கு காத்திருக்கிறது. ஒன்று, இந்த கூடாரம் அழியும், அநித்தியமானது. இரண்டாவது, இந்த கூடாரத்துல 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாயிருக்கிறோம். இந்த கூடாரத்துல தவிக்கிறோம். 4வது வசனம் பாருங்க, இந்த கூடாரத்திலே நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். அப்போ இந்த கூடாரத்துக்குள்ள தவிப்பு, எவ்வளவுதான் பயங்கரமான பணத்தோட பயங்கரமான ஒரு ஆடம்பரமான ஒரு இடத்துல வாழ்ந்தாலும், நான் எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் உள்ளே தவிப்பு இருந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, பூமிக்குரிய கூடாரம் அனித்தியமானது. பூமிக்குரிய கூடாரத்துல தவிப்பு இருக்கிறது. அப்போ மறந்துடாதீங்க, இங்க இருக்கிற தவிப்புகள் எல்லாம் ஒரு நாள் மாறும். இங்க இருக்கிற இந்த எல்லா போராட்டங்களும் வலிகளும் வேதனைகளும் மாறும். இந்த உலகத்துல நீங்க படுற ஒவ்வொரு வேதனையும் ஏன் ஆண்டவரே அப்படின்னு கேள்வி கேட்டு கலங்காம, நீங்க தவிக்காம ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, இந்த தவிப்பு சீக்கிரமாய் மாறப்போகிறது. ஒரு நாள் தவிப்பில்லாத ஒரு இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு போவார்ன்ற நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு இந்த உலக ஓட்டத்தை ஓடுவோம். மூன்றாவதாக 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தின் இரண்டாவது பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா, தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். அப்போ இந்த கூடாரத்துக்குள்ள இருக்கும் போதே கானானை குறித்த கனவும் கானானை குறித்த எதிர்பார்ப்பும் நமக்கு அதிகம் தேவை. இந்த கூடாரத்துல இருந்தாலும் நித்திய வீட்டை குறித்த அந்த ஆயத்தம் நமக்கு தேவை.
நம்ம எல்லாரும் உள்ள இருந்தாச்சு, பரவாயில்ல, சுக்கோத்துக்கு வந்தாச்சு, ஒரு சின்ன கூடாரம் போட்டாச்சு, வேலைக்கு சாப்பாடு கிடைக்கு, நைட்டு தூங்குறது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஒரு இடம் கிடைச்சிருச்சு, வெயில் சுட்டரிக்காம இருக்கிறதுக்கு ஒரு நிழல் கிடைச்சிருச்சுன்னு செட்டில் ஆயிடக்கூடாது. ஏன்னா மழை பெஞ்சா இதுவும் முடிந்து போய்விடும். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த பூமிக்குரிய கூடாரத்துல கவனம் வச்சு சுக்கோத்துல ஸ்டே ஆயிடலாம், சுக்கோத்துல செட்டில் ஆயிடலான்னு நீங்க ஒருவேளை நினைச்சிட்டு இருந்தா மாற்றிக்கொள்ளுங்கள். சுக்கோத் நமக்கு நிரந்தரம் அல்ல. சுக்கோத் என்ற இந்த கூடார பண்டிகை அதை தான் இன்றைக்கு நினைப்பூட்டப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தேவனை சார்ந்து கொள்வோம், நித்தியத்திற்கு ஆயத்தமாவோம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 5:1. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த கூடாரம் நாங்கள் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இதிலே எங்களுக்கு தவிப்பும் பாரமும் நெருக்கமும் இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லாதது என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த சுக்கோத்தை விட்டு பயணித்து தான் ஆக வேண்டும், புறப்பட்டு தான் ஆக வேண்டும். கைவேலை இல்லாமல் செய்யப்பட்ட நித்திய வீட்டுக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.